Welcome to M N M Samayal. ஒரு திடீர் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். ஒரு அரை வாழைப்பழம், ஒரு நாலஞ்சு சில்லு தேங்காய், ரெண்டு கோதுமை மாவு ரெண்டு கப்பு, அதோட பச்சரிசி மாவு வந்து ஒரு அரை கப்பு, கொஞ்சோண்டு ரவை போட்டுக்கணுன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா வேணாம். ஒரு ஏலக்காய் ஒரு பிஞ்சு, ஒரு சோடா மாவு ஒரு பிஞ்சு, அதோட உப்பு, அப்புறம் சர்க்கரை ஒரு கப்பு. அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பணியார சட்டியில் ஊற்ற வேண்டியதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே நல்லா கலக்கிறதுக்காக தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டோம். மிக்சியில் போட்டோன்னு இந்த வாழைப்பழம் எல்லாம் நைஸாக, தேங்காயெல்லாம் நல்லா நைஸாக அரைஞ்சிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பணியாரம். சட்டுன்னு நினச்ச உடனே செஞ்சிடலாம். இந்த மழைக்கு நல்லா சூடாகவும் நல்லாவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள், ஒரு செகண்டில் செஞ்சிடலாம். எப்படி புசு புசுன்னு நல்லா இருக்கு பாருங்கள்.